அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கீழநாஞ்சி நாட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. மேற்க பார்த்தமான அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. ஏரியா நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியா, நல்ல டவுன் பக்கத்துலேயும் அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே வருது, Keezhananjinadu bus stop. School college எல்லாமும் ஒரு நூறுலேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அப்ரூவ்டு பிளாட்டு தான். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. நல்ல ஒரு two B H K, three B H K, duplex house எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ரோடு ஃபேஸிங்காகவும் அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். லோ பட்ஜெட் வீடு வேணும்னாலும் இருக்குது. நிலத்துக்குடி சைடெல்லாம் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.